வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. மேஷம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பார்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். ரிஷிபம், குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். மிதுனம், எதிர்பார்ப்புகள் அடங்கும். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். புது வேலை கிடைக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். தாய்வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமை கிடைக்கும். கடகம், குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாவரால் பயனடைவீர்கள். முக்கிய தீர்வு காண்பீர்கள். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். சிம்மம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். தோற்றப்பொலிவு கூடும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் மரியாதை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலித்தமாகும். கன்னி, ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதீர்கள். குடும்பத்தில் சலசலப்பு வந்து நீங்கும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை ப பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் சக அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். துலாம், கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். உறவினர்களால் சங்கடங்கள் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும்.
விருட்சகம், உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பயணங்களால் பயனடைவீர்கள். புது பொருட்கள் வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தனுசு, எதையும் சமாளிக்கும் சமார்த்தியம் பிறக்கும். பிள்ளைகளை குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் பொறுப்பாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டப்படுவார்கள். வியாபாரத்தில் விஐபி வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். முயற்சிகள் நல்லபடியாக நடக்கும். மகரம், குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். கும்பம், சந்திராஷ்டமம் இருப்பதால் இனந்தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நன்றி மறந்தவர்களை நினைத்து வருத்தப்படாதீர்கள். உறவினர்கள் நண்பர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். லேசாக தலைவலி வலிக்கும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். மீனம், தன்னம்பிக்கையுடன் புது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவார். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.